புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் நான்காம் நாள் நிகழ்ச்சியில் வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சத்யகுமார். சத்யகுமார், வணக்கம். மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தரிசிக்க பக்தர்களுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள் என்ன?
வணக்கம். மதுரை சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் 12 நாட்கள் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் காலை மாலை என இரு வேளைகளிலும் அன்ன கற்ப விருட்சம் காமதேனு உள்ளிட்ட வாகனங்களில் மாசி வீதிகளில் உலா வருவார்கள். இந்த வகையில் இந்த சித்திரை திருவிழாவின் நான்காம் நாள் திருவிழாவாக வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்திற்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழா நிகழ்ச்சியில் பாண்டிய மன்னர் காலத்தில் படை தளபதிகளாக விளங்கிய தானப்ப பிள்ளை, அழகப்ப பிள்ளையின் வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட இந்த வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளும் நிகழ்ச்சியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் நிர்வாகம் சார்பில் அவர்களுக்கு அந்த வாரிசுகளுக்கு பரிவட்டம் கட்டும் நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. காலை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து புறப்பட்டு தெற்கு மாசி வீதி வழியாக இந்த வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளிவிட்டு மாலை தங்க பல்லாக்கில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாசி வீதிகளில் உலா வந்து திருக்கோவிலை சென்றடைவார்கள். இந்நிகழ்வினை காண்பதற்காக அவனியாபுரம், சிந்தாமணி, வில்லாபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றுள்ளனர். வெயில் அதிகமாக இருக்கும் காரணத்தால் வரக்கூடிய பக்தர்களுக்கு தண்ணீர் மற்றும் குடிநீர், அதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சத்யகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.